ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எந்த கோயில்ல இருக்கோம்னு சொல்லிட்டு உங்க யாருக்காவது தெரியுதான்னு சொல்லுங்க பாப்போம். டுடாயின். இது எந்த கோயில்னு உங்க யாருக்காவது தெரியுதா? தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க பாப்போம், இது என்ன கோயில்னு சொல்லிட்டு. இது என்ன கோயில்? உங்க யாருக்காவது இந்த கோயில் எந்த கோயில்னு தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். எல்லாம் சண்டே ஆச்சு இல்லையா? ஸோ எல்லாரும் சாப்பிட்டு உறங்கிட்டு இருக்குல்ல. நல்லா நான்வெஜ் ஒரு ஃபுல் கட்டு கட்டிட்டு நான்வெஜ் ஃபுல்லாக சாப்பிட்டு அப்படியே ஜாலியாக படுத்திருப்பீங்க இல்லை? ஹாய் சாரா குட்டி, எப்படி இருக்கீங்க? இது பின்ன கோயிலோட என்ட்ரன்ஸு, ஓகேயா? இதுதான் வந்து கோயிலோட என்ட்ரன்ஸ். நாம இப்போ எந்த கோயில்ல இருக்கோம்னு உங்க யாருக்காச்சும் தெரியுதா? தெரிஞ்சவங்க சொல்லுங்க கமெண்ட் பாக்ஸ்ல. Remember, I already remember for you baby. Sara kutty எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஆம், கோயில் வந்து சாத்திருச்சு. கோயில் இப்போ வந்து சாத்தியிருக்காங்க. இனி கோயில் திறக்கிற டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஓ கிளாக். ஓகேயா? நாலு மணிக்கு தான் கோயில் திறக்கும். ஸோ அதனால இந்த கோயிலுக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்க? நோக்கு, அதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். தெரியுதா? இது என்ன கோயில்னு தெரியுதா உங்க யாருக்காவது? இது என்ன கோயில்னு தெரிஞ்சிச்சுன்னா எல்லாரும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் சேர்த்து வேண்டிக்கலாம், ஓகேயா? எல்லாருக்காகவும் சேர்த்து வேண்டிக்கலாம். நாம இன்னைக்கு சண்டே இல்லை, ஸோ அதனால வந்துட்டு அப்படியே ஒரு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால வந்து நம்ம இப்போ என்ன பண்றோம் அப்படின்னா மீன் குளத்தி பகவதி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஓகேயா? வெயில். மீன் குளத்தி பகவதி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ வந்து நம்ம இந்த கோயில் இன்னும் ஓப்பன் பண்ணலை, நேரமே வந்துட்டோம். லெவன் ஓ கிளாக்லாம் வந்தாச்சு. லெவனா இல்லை டுவெல் தேர்ட்டி போல் வந்துட்டோம். கோயில் பன்னெண்டு மணிக்கு அடைச்சிருவாங்க. திருப்ப கோயில் ஓப்பன் பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஓ கிளாக். ஓகேயா? ஃபோர் ஓ கிளாக் தான் கோயில் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் கோயில் திறக்கட்டும்னு சொல்லி. ஸோ எல்லோரும் அங்கங்கே வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. நீங்கள் எல்லோரும் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா? மீன் குளத்து பகவதி அம்மன் கோயிலுக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இந்த கோயிலுக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. இது மீன் குளத்தி பகவதி அம்மன் கோவில். இந்த கோயிலுக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க. நம்ம வந்துட்டு இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச சாமி, இது மீன் குளத்தி பகவதி அம்மன். ஸோ வந்து பார்க்கவே ரொம்ப அழகா இருப்பாங்க. எனக்கு இந்த சாமியை ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்ம என்ன வேண்டுனாலும் உடனே கொடுப்பாங்க. அதாவது ரொம்ப பாசிட்டிவான வேண்டுதலாக இருக்கணும், என்ன சொல்கிறது, நெகட்டிவாக இல்லாத வேண்டுதலாக இருக்கணும். ஓகேயா? ஸோ அந்த மாதிரி எது நம்ம வேண்டிக்கிட்டாலும் உடனே கொடுக்குற சாமி இது. ஓகேவா? என்னோட அம்மா, ஸோ என்னோட செல்லக்குட்டி இவங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கோயிலை. ஸோ இந்த கோயிலில் தான் நாங்கள் வந்துட்டு இப்போது சாமி கும்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கோம். கோயில் சாத்தியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்துட்டு கோயில் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். ஓகேவா? அண்ட் வந்துட்டு இது கோயிலோட அமைப்பு. இங்கே சிவன் இருப்பாங்க. இதுக்குள்ளே இப்போ தண்ணி இல்லை. இங்கே வந்து சாமியோட ஃபோட்டோ இருக்குது. இங்கே வந்து சிவனோட ஃபோட்டோ இருக்குது. இது வந்து கார் பார்க்கிங், கோயிலோட கார் பார்க்கிங். ஆப்போசிட் சைடில் கடைகள் எல்லாம் உண்டு, எல்லா கடையும் இருக்குது. பட் இன்னைக்கு சண்டே ஆச்சுனதுனால க்ளோஸ் க்ளோஸ் செஞ்சுட்டு ஃபோர் ஓ கிளாக் ஓப்பன் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். மீன் குளத்தம்மன் கோயிலுக்கு வர்றவங்க கண்டிப்பாக வரலாம். மீன் குளத்தம்மன் கோயிலில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குளம் தான் ஸ்பெஷல். ஓகேங்களா? தெரியுதா? மீன் குளத்தம்மன் கோயிலுக்கு இந்த குளம் தான் ஸ்பெஷல். இந்த கோயிலுக்கு பேர் வந்ததுக்கான ரீசனே இந்த குளம் தான். மீன் குளத்தி பகவதி அம்மன். இந்த குளம் என்னைக்கும் மீன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் இந்த குளத்துக்கு பேரும் இந்த கோயிலுக்கு பேரும் மீன் குளத்தி பகவதி அம்மன் டெம்பிள்னு இருக்கு. தண்ணி என்னைக்கும் குறைஞ்ச பாடு இல்லை இதுல. ஓகேயா? இதுல என்னைக்குமே தண்ணி ஃபுல்லாக தான் இருக்கும். மீனுக்கும் பஞ்சமே இருக்காது. தெரியுதுல்ல உங்க எல்லாருக்கும்? டிபி சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? வாவ் ஜாரா குட்டி சூப்பர், கங்க்ராச்சுலேஷன்ஸ். ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து பேசி. ஆமா, பட்டு உங்க பேர் மட்டும் சொல்லுங்களேன். டிபின்னு இருக்கிறதுனால எனக்கு யாருன்னு சொல்லி ஞாபகம் வரல. இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா? கண்டிப்பா இந்த கோயிலுக்கு வாங்க. கண்டிப்பா ரொம்பவே ரொம்ப பாசிட்டிவான கோயில் இது. ஓகேயா? நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இந்த கோயில் ரொம்ப பாசிட்டிவான கோயில். ஸோ வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் இந்த கோயிலுக்கு ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. என்ன சொல்கிறது, ஏ டு Z என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் நீங்கள் இங்கே வந்து இந்த சாமி கிட்ட சொல்லிட்டு போனீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக மாறிடும். உடனுக்குடனே உங்கள் வேண்டுதலும் நிறைவேறும். ஓகேவா? ஓ Tamil Selvan, hi hi hi. இல்லை டிபின்னு மாற்றிருக்கீங்க இல்லையா? ஸோ அதனால எனக்கு பேர் ரிமெம்பர் ஆகலை. எப்படி இருக்கீங்க தமிழ் செல்வன்? ஓகேடா கண்ணா, நான் கண்டிப்பாக நான் வந்துட்டு அர்ச்சனை பண்ணிக்கிறேன். சரியா? இது வந்து மீன் குளத்தி பகவதி அம்மன் கோவில். இன்னைக்கு சண்டேங்கிறதுனால வந்துட்டு கூட்டம் இல்லை அவ்வளோவா. நாங்கள் வரும்போது ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. இப்போது சண்டேங்கிறதுனால கூட்டம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. எல்லாம் வந்த காரு ஃபுல்லு நின்றுச்சு. இந்த இதுக்குள்ள காரு நிறைய நின்றுச்சு. இப்போ வந்து எல்லா காரும் காலி ஆயிடுச்சு, எல்லா காரும் கிளம்பிடுச்சு. ஒரு ஃபோர் ஓ கிளாக். இப்போ மணி எத்தனை? டூ தேர்ட்டி தான் ஆகுது. ஃபோர் ஓ கிளாக் தான் ஓப்பன் செய்யும் கோயில். அது வரைக்கும் நமக்கு ரெஸ்ட்டு தான்.
அது வரைக்கும் நாம் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். ஓகே, நான் திரும்ப ஒரு லைவ் கொடுக்குறேன். கண்டிப்பாக எல்லோரும் லைவ்ல ஜாயின் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ மறக்காமல் எல்லோரும் Nira kutty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் நல்லா க்ரோத் ஆகிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் Nira kutty சேனலுக்கு கண்டிப்பாக தேவை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு எவ்வளோ வீடியோஸ் கொடுக்க முடியுமோ கொடுக்குறேன். நீங்களும் உங்கள் ஃபுல் சப்போர்ட்டை கொடுங்க. ஓகேவா? கண்டிப்பாக எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். ஓகே, கோயில் வந்து இப்போ க்ளோஸாக இருக்குது. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா நான் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். டாட்டா, பாய். சாரா குட்டி, நான் அப்புறமா வரேன் லைவுக்கு. ஓகேவா? அங்கே சிஸ்டரு அப்பாலாம் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஓகே, டாட்டா.